ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. டுடே ஸ்பெஷல் இன்றைக்கி வேப்பம்பூ பச்சடி எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இதுக்கு வந்து தக்காளி ரெண்டு பெருசு பெரிய தக்காளியை எடுத்து பொடிசாக கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று வந்து பெரிய பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வேப்பம்பூ வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா கழுவிட்டு ஆஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொடமிளகாய் வந்து நான் இன்றைக்கி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொடமிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய் ஒன்று பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்துட்டு இஞ்சி வந்து பொடிசாக துருவிக்கோங்க. கேரட் பொடிசாக துருவி வச்சுக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் வைங்க. கடாய் வச்சுட்டு அதில் வந்து கடுகு, காஞ்ச மிளகாய் ஒன்று போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கு அடுத்து வந்து தக்காளி போட்டு வதக்குங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி போட்டு வதக்கிட்டு கேரட் எடுத்து, அதுக்கு முன்னாடியே வந்து வேப்பம்பூ ஆஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வேப்பம்பூையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு லாஸ்ட்டாக வந்து கேரட்டு போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கெட்டி தயிர் எடுத்து அதில் வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து ஊற வச்சுடுங்க. ஊற வச்சதுக்கப்புறமா இதை எடுத்து சர்வ் பண்ணிங்கனாக்கா சுவையான வேப்பம்பூ பச்சடி வந்து ரெடி ஆகிட்டு, இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு கூட தொட்டு சைடிஷ்ஷாக வச்சுக்கலாம். பிரிஞ்சிக்கு தொட்டுக்கலாம். நம்ம தனியாக வந்து குழந்தைங்கிட்ட வேப்பம்பூ கொடுத்தீங்கனாக்கா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சுட்டிங்கன்னா ஒரு அற்புதமான டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இந்த வேப்பம்பூனுடைய இதுவே தெரியாது, கசப்பு தன்மையே தெரியாது. இதில் வந்து கேரட் போட்டிருக்கோம். நான் வந்து கேப்சிகம் கொடமிளகாய் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். கொடமிளகாய் இல்லைன்னா நீங்கள் வந்து பச்சை மிளகாய் டேஸ்ட் பிடிக்கிறவங்க பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கேப்சிகம் போட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். இஞ்சி துருவல் அந்த லைட்டான அந்த காரத்துக்கும் அந்த கெட்டி தயிரில் நம்ம போட்டிருக்கும் போது அந்த புளிப்பு சுவை சேர்ந்து இந்த கசப்பு தன்மை இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டும் நல்லா இருக்கும். இது சாதாரணமாகவே நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். வேப்பம்பூ வந்து வயிற்றில் இருக்கிற கிருமியை பூ பூச்சிகளை வந்து எடுத்துடும். இதை வந்து நம்ம வந்து பிரிஞ்சிக்கோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு தொட்டு சாப்பிடக்கூடிய சாதத்தில் சைடிஷாக கொடுத்தீங்கனாக்கா சாப்பிடுவாங்க. செஞ்சு சுவைத்து பாருங்கள். வாழ்க வளமுடன், நலமுடன். Thank you.